வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.
தூங்காதே தம்பி தூங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே நீ.
உடல் அழகை ஊரு மெச்ச காட்டக்கூடாது, மேலே உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது.
மறுப்பவரை சட்டம் போட்டு பிடிக்கணும். கேளம்மா கேளு, கேளம்மா சின்ன பொண்ணு கேளு, உன் கேள்விக்கு பதிலை சொல்வேன் கேளு.
வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன் பெண்.
இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே. தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே.
அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது.
நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம், கையுங்காலும் தானே மிச்சம்.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, பின்னல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே.
ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்க
ஒரு பாட்டு வாழ்வில் நம்பிக்கை வளர்வதற்கு உதவும் நான் சொல்லும் கதை பாட்டு.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
ஃப்ரெண்ட்ஸ், மக்கள் திலகம் மறைந்தும் பாடல்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கண்ணீர் பெருகியதே, ஓ கண்ணீர் பெருகியதே.